ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
குருப்யோ நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வவித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வெற்றி தரும் விஜயதசமி அப்படிங்கிறத பற்றி சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாக நவராத்திரி தினங்களில் அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கிறது. அதில் ஆயுத பூஜை அப்படிங்கிறது நாம் பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனைகளோடு மறுநாள் விஜயதசமியில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய கருத்து. ஆனாலும் இந்த ஆண்டு 2025 நாம் இந்த டேட்டை அவசியமாக சரியான விகிதத்தில் பயன்படுத்திக்கணும். விஜயதசமியில் தொடங்கக்கூடிய காரியங்கள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அதுவும் இந்த ஆண்டு ஒரு அபரிமிதமான கிரக அமைப்பு காணப்படுறது. அதனால இந்த ஆயுத பூஜையையும் இந்த விஜயதசமி தினத்தையும் பக்த கொடிகள் சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இப்போ 1/2, அதாவது 1/10/2025 கிரகங்களுடைய அமைப்புகளை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில குரு பகவான் அருள் புரிகின்றார். சிம்ம ராசியில சுக்கிர பகவான் கேது பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே சூரிய பகவான் அருள் புரிகின்றார். துலா ராசியிலே செவ்வாய் பகவான் புத பகவான் அருள் புரிகின்றார். தனுர் ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். 1/10/2025 பகல் சுமார் 12:06க்கு தனுர் ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மகர ராசிக்கு பிரவேசம் ஆறார். இது 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள்ல குரு பகவான் மிதுன ராசியிலே சஞ்சரிக்கிறார். சூரிய பகவான் எப்போதுமே புரட்டாசி மாசத்துல கன்னியா ராசியில தான் சஞ்சரிப்பார். அது பக்தர்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த கிரக அமைப்புகள்ல குரு பகவானுடைய பார்வையானது 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேல பதிகிறது. அதே போல துலா ராசியில செவ்வாய் பகவானும் புத பகவானும் அனுகிரகம் பண்றார். இதுல குரு பகவானுடைய பஞ்சம நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5வது பார்வையானது புத பகவான் மேலையும் செவ்வாய் பகவான் மேலையும் பதிகிறது.
இது ஒரு அருமையான கிரக அமைப்பு. குறிப்பாக நீங்க எந்த விதமான தொழில், படிப்பு, நீங்க என்ன செய்யணும்னு பிளான் பண்றீங்களோ இதை அவசியம் இந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதியை பிளான் பண்ணிக்கோங்க. இந்த 1ஆம் தேதி ஆயுத பூஜையை எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு பாரம்பரியமாக அவரவர்கள் சம்பிரதாய ரீதியாக நீங்கள் சிந்திக்கலாம். இந்த 1ஆம் தேதி ஆயுத பூஜையை செஞ்சு 2ஆம் தேதி அவசியம் இந்த விஜயதசமியை சரியான விகிதத்தில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களது எதிர்கால வாழ்க்கை அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த குரு பகவானுடைய பஞ்சம நேத்திரம் என்று சொல்லக்கூடிய 5வது பார்வை, வித்யா காரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் மேல குரு பகவானுடைய பார்வை பதிவதும், அதே போல செவ்வாய் பகவான் மேல குரு பகவானுடைய 5வது பார்வை பதிந்து குருமங்கள யோகத்தை கொடுப்பதும், நேற்று வரைக்கும் ஒரு தயக்கம் இருந்துட்டே இருக்கும். இதை இப்படி செய்யலாமா, அதை அப்படி செய்யலாமா, நம்ம இந்த பாதையில போலாமா, இந்த பாதையில போலாமா, நம்ம வாழ்க்கையில என்னைக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு பல பக்த கொடிகள் தவிச்சுண்டு இருக்கீள். உங்க வாழ்க்கையில நீங்க முடிவெடுக்க முடியாம தவிச்சுட்டு இருக்கீள். உங்களது எதிர்காலத்தை நோக்கி நீங்க பயணிக்கிறதுக்கு தயாரா இருக்கீள், உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கீள். நீங்க என்ன சொன்னாலும் நான் சரியா கேட்கிறேன் குருஜி, எனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குமா அப்படிங்கிறவாளுக்கு இந்த ஆண்டு விஜயதசமி அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய விஜயதசமியா அமைஞ்சிருக்கு. அதனால இந்த சமயத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு அம்பாள்கிட்ட சரணாகதி அடையுங்கோ. அந்த அம்பாள் பக்தியை நீங்க சரணாகதி செய்ய செய்ய அம்பாள் அனுகிரகத்தை அள்ளி கொடுப்பா. அம்பாள் என்னைக்குமே கைவிட மாட்டா. அதுக்கு கூட ஒரு நல்ல தகவல் தோன்றது. ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர்கிட்ட மந்திரி ஒருத்தர் இருக்கார். அந்த மந்திரி அம்பாள உபாசகர், சாக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபாசகர். அதாவது ஒரு சின்ன அம்பாள் விக்கிரகம் வச்சிருப்பார், சின்ன ஸ்ரீ சக்கரம் ஒன்று வச்சிருப்பார். அதை ரெண்டையும் ஒரு சின்ன பட்டு துணி போட்டு ஒரு பொட்டிக்குள்ள வச்சிருப்பார். அவர் எங்கேயா போனா அந்த பொட்டியை கையில் எடுத்துன்னு போயிடுவார். அது உள்ளேயே திராட்சை, கல்கண்டு, முந்திரி வச்சிருப்பார், அட்சதை வச்சிருப்பார். எங்கேயாவது போனோம்னா புஷ்பங்கள் கிடைக்கிறத வச்சு அம்பாளுக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு பூஜையை பண்ணி அந்த திராட்சையும் கல்கண்டையும் நேவேதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அவர் சாப்பிடுவார். இதை ஒரு வழக்கமாக வச்சுருக்கார். அந்த ராஜா என்ன சொல்லுவார், மந்திரியாரே நீங்க எங்க போனாலும் இந்த பொட்டியை கையிலேயே தூக்கின்னு வந்துடுவீங்களே. ஆம் அரசே. அவர் குதிரையில போறார், அந்த பொட்டியை அந்த குதிரைக்கு இழுத்தாப்புல அழகா வச்சுட்டு வர்றார். அந்த பொட்டி அவ்வளவு பார்த்துப்பார், ஏன்னா அதுல அம்பாள் இருக்கா அப்படின்ட்டு. அப்போ ஒரு நாள் ராஜா ஒரு காட்டுக்கு போறார், மந்திரி சேலைகளோட போறார். அந்த மாதிரி போகும்பொழுது மந்திரியாரே எனக்கு கொஞ்சம் தாகமாக இருக்கு அப்படிங்கிறார். அரசே, இந்த இடத்துல ஒரு சுனை இருக்கு, அந்த இடத்துக்கு போவோம், அங்கே ஒரு மரத்தடியும் இருக்கு, அந்த நிழலுக்கு போவோம் அப்படின்னு அந்த மந்திரியார் அழைச்சிட்டு போறார். அங்கே போனோன்னு ஒரு அழகான நீர் சுனை இருக்கு. அந்த இடத்துல மரத்து ஒரு அழகான நிழல் பசுஞ்சோலை இருக்கு. அந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த நீரை பறிக்கணும்னு அரசர் சொல்றார், மந்திரியாரே எனக்கு பசிக்கிறது, ஏதாவது கனிகள் கிடைக்குமா? அரசே ஒரு சின்ன விஞ்ஞாபனம். சொல்லுங்க மந்திரியாரே. ஒன்றும் இல்லை, நான் நவராத்திரியில வந்து பூஜையினுடைய அம்பிகையினுடைய திருமேனி இங்கே அழைச்சின்னு வந்திருக்கேன். அம்பாளுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணிடுறேன், பண்ணிட்டும் நான் போய் ஏதாவது கனிகள் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறார். அது வரைக்கும்லாம் எனக்கு பசி தாங்காது, நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருங்க, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு அரசர் என்ன பண்ணுறார், அரசே ரொம்ப ஜாக்கிரதை, நம்ம காட்டுக்குள்ளே வந்திருக்கோம், ரொம்ப தூரம் போகாதீங்கோ, கூட வேணாலும் ஒரு வீரரை பணிக்கு அழைச்சிக்குங்கோ அப்படின்னு சொல்றார். நான் இந்த நாட்டின் அரசன் அப்படிங்கிறார் ராஜா. சரி அரசே, உங்கள் உத்தரவுப்படியே இருக்கட்டும்ங்கிறார். அரசர் வந்து அந்த காட்டில் பக்கத்தில் ஏதாவது கனிகள் இருக்கான்னு பார்க்க போறார். அந்த நீர்ச்சுனையில அந்த மந்திரியார் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த பேழையில் இருக்கக்கூடிய அம்பிகையை எடுத்து வச்சு, ஸ்ரீசக்கரத்தை எடுத்து வச்சு, பக்கத்தில் கிடைக்கக்கூடிய புஷ்பங்களையும் பத்திரங்களையும் சாத்தி பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணி அந்த முந்திரி திராட்சைகளை நைவேத்தியம் பண்ணி, அம்பிகையே உன்னுடைய அனுகிரகம் என்னையும் காப்பாற்றணும், இந்த லோகத்தையும் காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறார். இந்த பலஸ்ருதியை பத்தி நம்ம பேசணும் இல்லையா? அம்பிகை பூஜை பண்ணா நமக்கு என்ன கொடுப்பா அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அவ எதை உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் கொடுப்பா. அந்த மாதிரி அந்த மந்திரியார் அந்த பூஜையை பண்றார். பூஜையை பண்ணி முடிச்சோடனே அரசர் அங்கேருந்து வரார், நிறைய கனிகளை எடுத்துட்டு வரார். மந்திரியாரே எனக்கு நிறைய கனிகள் கிடைத்தது, நீங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் எனக்கு எவ்வளவு கனிகள் கிடைச்சிருக்கு பாருங்க. ஆனால் இந்த பூஜைகள் செய்யும் போது ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜை அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. நம்ம ஆத்மார்த்த பூஜை அப்படிங்கிறது நாம் நமது குடும்பம் நம்மை சார்ந்தவர்களுக்காக செய்யக்கூடியது. பரார்த்த பூஜை அப்படிங்கிறது இந்த லோகம் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியது. அப்ப இந்த ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜை இவைகள்ல நான் செய்யக்கூடிய ஆத்மார்த்த பூஜை இந்த அரசரும் நீங்களும் நன்னா இருக்கணும்னு தானே வேண்டின்னு இருக்கேன், அதனால பரவாயில்ல, அந்த கனிகளை அந்த அரசர் கொடுக்கிறார் மந்திரியார்கிட்ட. மந்திரியாரே இப்பொழுது சாப்பிடுங்கள். உடனே அப்ப வந்து இந்த அரசர் கேட்கிறார், நீ வந்து இவ்வளோ நாழி பூஜை பண்ணிட்டு வந்த, நான் போய் போனோன்னு இவ்வளவு கனிகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறார். அப்ப மந்திரியார் சொன்னார், அரசே, ஒரு விஷயத்தை, ஒரு உண்மையை நான் உங்களிடத்துல சொல்லட்டுமா? சொல்லுங்க மந்திரியாரே. நான் அம்பிகையை வழிபட்டேன் இல்லையா, அந்த அம்பிகையை வழிபட்டுட்டு நான் அம்பாள்கிட்ட சரணாகதி அடைஞ்சோன்னே இந்த உலகை ஆளும் அரசர் கையாலேயே எனக்கு உணவு கொடுத்திருக்கா அம்பாள், நான் எப்பேற்பட்ட பாக்கியசாலி அப்படிங்கிறார். அப்படியே அந்த அரசர் வந்து ஸ்தம்பிச்சு நின்னுட்டார். அது போல இந்த அம்பிகைய நம்பிக்கையோடு நாம் வழிபடும் பொழுது நமது தேவைகளை எல்லாம் அம்பாள் பார்த்துப்பா. அதனால இந்த வெற்றி தரும் விஜயதசமி தினத்துல ஆயுத பூஜை அன்னைக்கும் சரி, மறுநாள் விஜயதசமி அன்னைக்கும் சரி, பக்தர்கள் உங்களது பிரார்த்தனைகளை ஆத்மார்த்தமா அவள் திருவடியில சமர்ப்பணம் பண்ணுங்கோ. கிரகங்களுடைய அனுகிரகம், அனுகிரகபத நவ கிரகங்களுடைய அனுகிரகமும் அதுல சேர்ந்திருக்கு. அதனால அம்பிகையினுடைய அனுகிரகம் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இதுல ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு தோன்றது. இப்ப வந்து அம்பிகையை பார்க்கும்போது it's God for energy அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சக்தியினுடைய சோர்ஸ் அப்படின்னு கொஞ்சம் கலோக்கியலாக கூட சிந்திக்கலாம். ஆனால் இப்ப இந்த ஆத்மார்த்தமா ரீதியா இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய வழிபாட்டை, அம்பிகையினுடைய அனுகிரகத்தை இந்த 9 நாளும் நாம் சிந்திக்கும் பொழுது அந்த அம்பிகையினுடைய அனுகிரகமானது எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, இந்த அம்பாளுக்கு வந்து 9 விதமான சக்திகளை வழிபடக்கூடிய தினங்களாக இந்த நவராத்திரி அமையிறது. இந்த அம்பிகைய பிராமியை அப்படிங்கக்கூடிய ரூபத்துல நாம் வழிபடுறோம். மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேஸ்வரி, சாமுண்டி, சிவதுர்கா, நரசிம்மி. அப்ப இந்த 9 விதமான சக்திகளா அம்பிகையை வழிபடக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுறது இல்லையா? இத இன்றைய நடைமுறை ரீதியாக சில கருத்துக்களை நாம் சிந்திக்க முடிகிறது. இப்ப வந்து எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்றோம், ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து ஒரு விஞ்ஞான ரீதியாக 2 கிளாசிபிகேஷனா அவங்க வந்து பிரிக்கிறாங்க. One is called kinetic energy, other one is called potential energy.
இந்த கைனடிக் எனர்ஜி, பொட்டன்ஷியல் எனர்ஜி, இந்த ரெண்டு கிளாசிஃபிகேஷனையும் இந்த கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கக்கூடிய கான்செப்டில் mechanical energy, electrical energy, thermal energy, radiant energy அப்படின்னு ஒரு பகுதியாக நம்ம கிளாசிஃபிகேஷன் கொடுக்குறோம். அதே சமயத்தில் இன்னொரு பகுதியில் chemical energy, nuclear energy, gravitational energy, elastic energy, natural energy அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ இதில் இந்த எனர்ஜிகளை, இந்த சக்திகளுடைய ஒரு தொகுப்பை நாம் சிந்திக்கும் பொழுது அன்னைக்கு பெரிவாள்லாம் நமக்கு 9 சக்திகளாக பிரிச்சா இல்லையா, அந்த 9 சக்திகளினுடைய ரூபம் தான் இந்த எனர்ஜி அப்படிங்கிறத கூட ஓரளவுக்கு நாம் சிந்திக்க முடிகிறது. அப்ப இந்த அம்பிகையினுடைய ஆற்றல் அப்படிங்கிறது இந்த லோகத்துல, இந்த பிரபஞ்சத்துல வியாபிச்சிருக்கு அப்படிங்கிறத அன்னைக்கு இருக்கக்கூடிய மெய் ஞானிகள் நமக்கு கூறியிருக்கா. இன்னும் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் அவைகளை எனர்ஜி அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கா. அப்ப அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தா தானே அந்த அனுகிரகத்துல இருக்கக்கூடிய சக்தியை உணர முடியும், இங்க இருக்கக்கூடிய எனர்ஜியையும் நாம் கண்டுபிடிக்க முடியும். அப்ப அந்த அம்பிகையினுடைய அனுகிரகம் இந்த லோகத்துல எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பிகைய நாம் இந்த கிரகங்களுடைய அனுகிரகம், குரு பார்வையோடு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளோடு எந்த நேரத்துல வழிபட்டா நமக்கு அனுகிரகம் சித்திக்கும் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது, ஆயுத பூஜை 1/10/2025 புதன்கிழமை, அதுல ரொம்ப எக்ஸலண்ட் டைம் அப்படின்னு நீங்க சிந்தனை பண்ணோம்னா காலம்புற 9:15லேருந்து 10:15 பிளான் பண்ணிக்கோங்க. ஈவினிங் பண்றவாளா இருந்தா ஈவினிங் வந்து 4:45 to 5:45 இது வந்து ஒரு நல்ல நேரமா எடுத்துக்கலாம். இதுல வந்து அன்னைக்கு புதன்கிழமையில ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்யறதும் பெரிய பாதகத்தை கொடுக்காது. விஜயதசமி, அதாவது 2/10/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு நல்ல நேரம், எக்ஸலண்டான டைம் அப்படின்னு பார்த்தோம்னா 12:30 to 1:30 மத்தியானம். இல்லை சுவாமி, எங்களுக்கு நாங்கள் காலம்பரம் நிறையா கமிட்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம், ஷெட்யூல் வச்சுருக்கோம் அப்படின்லாம் சொன்னோம்னா அவளுக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய ராகுகாலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு உங்களது குடும்ப சூழ்நிலைகளை அனுசரித்து உங்களது குல குருமார்கள், சாஸ்திரிகள், புரோகிதர்கள், சிவாச்சாரியார்கள் கூறக்கூடிய நேரங்களை அனுசரித்து நீங்கள் பூஜையை பண்ணுங்கோ. நீங்கள் இறைவனிடத்திலே வைக்க வேண்டியது பக்தி அப்படிங்கக்கூடிய ஒரு பிரதானமான விஷயம். அந்த பக்தியோட நீங்க சுவாமிய அனுகிரகத்தோட பெற்றுட்டேன்னா உங்களது வாழ்க்கை அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை வெற்றியை நோக்கி நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வெற்றி எப்ப நமக்கு கிடைக்கும், என் வாழ்க்கையில எப்ப மாற்றம் கிடைக்கும், என் வாழ்க்கையில எப்ப ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இந்த தினங்கள்லாம், அதுவும் இந்த நவராத்திரி தினங்கள்ல இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஸ்வரூபிண்யை நமஹா. அப்ப துர்கா ரூபத்தில உங்களது தடைகளை போக்கி உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறார். லக்ஷ்மி ரூபத்துல ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். சரஸ்வதி ரூபத்துல அறிவாற்றலை கொடுத்து இயக்க வைக்கிறார். அந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஸ்வரூபிணியாக நாம் நவராத்திரி தினங்கள்ல அம்பிகையை வழிபடுறோம். அவ்வாறு நமது குடும்ப சூழ்நிலைகளோ வேலை பலுக்கள் காரணமாக இந்த 9 நாட்களும் வழிபடலைன்னா கூட அவசியம் ஆயுத பூஜை அன்னைக்கு அவசியம் உங்களது இல்லங்கள்ல நீங்க இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஸ்வரூபிண்யை நமஹா அப்படின்னு சொல்லி ஆயுத பூஜையை வழிபட்டு மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு புனர்பூஜை பண்ணி வாக்தேவியை வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றிகளை அம்பாள் அள்ளி கொடுப்பா. ஒவ்வொரு ஆண்டுமே உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு நிச்சயமாக வெற்றியை தரும் விஜயதசமி உங்கள் அனைவருக்கும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று விஜய விஸ்வமாதா ராஜராஜேஸ்வரி அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டு 2/10/2025 மாலை 4:30க்கு நமது சொர்ணாகிருஷ்ண bhairavar ஆலயத்தில் சுமங்கலி பூஜை நடக்கிறது. உங்களது பெயர், செல்போன் நம்பர், நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு அதற்கு எந்த விதமான கட்டணங்களும் கிடையாது, முன்பதிவு அவசியம். இவைகளை தெரிவித்துக் கொண்டு பக்த கோடிகள் சௌபாகிய திரவியங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.